வணக்கம், நான் உங்கள் அன்பு குட்டி புலி.
கொட்டை எடுத்த புலி.
இல்லடா காலையிலே பயங்கர கோப்பா கிளம்பியிருக்க. தூங்குற? என்ன நான் காலையிலே பயங்கரமா ரெடியா இருக்க, எங்க போற?
Function mode, function mode.
Function மூடா? அப்படின்னா உனக்கு என்னன்னு தெரியுமா? பாத்தியா எப்படி இருக்கேன் பாத்தியா? என்ன கேட்காதா? அச்சோ, காஸ்டியூம்லாம் பயங்கரமா இருக்கு.
என்ன சித்தப்பு எனக்கு ஈக்காலா கிளம்பியிருக்கா?
ஏய் என்னடா சித்தப்பனுக்கு என்னடா குறை?
நான் அதே உன்னோட அழகு தெரியும்ல. பாதி பக்கம் வெளுத்து போய் பாதி பக்கம் வெளுத்து போகாம போட்டிருக்க சட்டையா?
டேய் இதான்டா மாடலு. நீ போட்டிருக்க சட்டை மட்டும் என்னது இங்க என்ன இது கொச கொச கொசன்னு?
இது பாப்கார்ன் சட்டை.
பாப்கார்ன் சட்டைனா நீ எதுக்குடா பாப்கார்ன் சட்டையை வாங்கி போட்டிருக்க?
அதுதான் இப்ப உள்ள பேஷன். அதுதான் இப்ப உள்ள பேஷன்.
ஃபேஷன். அப்ப இதுவும் அதே மாதிரி தான் ஃபேஷன்.
யார் கூட பேசுனா?
ஃபேஷன்
இதுவும் ஃபேஷன் தான்.
பேசுனா அந்த சோறு ஓட்டு வைப்பாங்கல்ல வட்டை, அதுவா?
அது பேசன் சொல்லு.
அது பேஷன்,
என்னைய மட்டும் கலாய்க்கிற, உங்க அப்பா நான் மட்டும் அமைதியா இருப்பியா?
அது பேஷன்.
பேசுனா
சரி, உன்கிட்ட இது இருக்கா? ஜிப்பு கால் கீழே அடி இந்த அளவுக்கு இருக்கு.
காலுக்கு இல்லைனா ஜிப்பு இல்லப்பா நம்மள்ட்ட. இது எதுக்குடா? என்னடா 1008 கயிறு தொங்குது, எதுக்குடா?
பேஷனு.
அப்பப்ப பேண்ட் அவரு
அப்பப்ப பேண்ட் அவரும் பிடிச்சி இழுத்து கட்டிக்குவேன்.
என்னடா இது இழுத்து கட்டிக்க?
அப்பப்ப பேண்ட் அவரும் பிடிச்சி இழுத்து கட்டிக்குவேன்.
வாங்க போலாம்.
ஐயோ ஐயோ,
எங்க ஒரு சொல்லிட்டு வாங்கடா.
தான் சொல்லிட்டால ஃபங்க்ஷன் மூட்.
ஃபங்க்ஷன் மோல்டு மோல்டு போறோம்.
பாய் அம்மாக்கு பாய் சொல்லிட்டு வா.
திரும்ப
பாய் பிளேன் கிஸ் ஏதாவது கொடுங்க. தந்தானே நானே எல்லாம். ஏய் மறுபடியும் போடா. தந்தானே நானே. ஒன்னொரு
வாந்தி மாத்திரை கொடுத்தாங்களா?
2000 நிக்கிற.
வாந்தி மாத்திரை வாண்டியா இல்லையா?
தம்பி பாய் சொல்லிட்டு வாடா. அண்ணனுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு வாடா.
பாய்டா பாய்டா.
பாய்டா சொல்லு, எங்க போறேன்னு சொல்லு.
நம்ம இப்ப ஒரு செலிபிரிட்டியோட கல்யாணத்துக்கு போறோம். சஸ்பென்ஸ் இப்ப சொல்லக்கூடாது.
என்னது
சஸ்பென்ஸ் இப்ப சொல்லக்கூடாது.
இல்ல கூடாதா?
வாங்க இப்ப கார்ல போனா சித்தப்பா வந்து கதவை திறந்து விடு, சும்மா தானே இருக்கா?
உன் பேச்சுக்கு உன் கூட வந்ததுக்கு இன்னும் என்னெல்லாம் செய்ய போறியா? போ. அப்படி முன்னாடியா பின்னாடியா?
முன்னாடி
அப்ப பின்னாடியே போயிடலாம். போடா பின்னாடி, போடா பின்னாடி.
பின்னாடி.
கதவை வேற திறந்து விட்டு போடா பின்னாடி,
முன்னாடி
நான் இப்ப எங்க அப்பா
முன்னாடி வரியா பின்னாடி வரியா?
போடா பின்னாடி. அடுத்து டிக்
நான் முன்னாடி
முன்னாடி.
வாடா முன்னாடி வாடா.
ஹாய்.
காதல் ரோஜா
மக்களே
நான்லாம் தெரியவே மாட்டேன். ஆட்டாடிக்கு என்னைய கழிச்சு
என்னது மைக்கு கூட மைக்கு கூட என்ன பிரச்சனை உனக்கு?
ஆட்டாடி.
நான் ஒரு சித்தப்பானதே மறந்துட்டாங்க.
ஆமாடா, ஆட்டாடிக்கு என்னைய மட்டும் கழிச்சு விட்டுறீங்க, என்னைய மட்டும் கழிச்சு விட்டுறீங்களே தனியா.
என்னது? ஹாய் மக்களே, நானும் அவங்க சித்தப்பாதே.
ஹாய் மக்களே, ஹாய் குட்டி புலி.
சொல்லுமா இறங்க நான் போறேன். லக்ஸரியா இருக்கு.
Ready to race.
அலப்பறை ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லு.
எங்க
அலப்பறை ஸ்டார்ட் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அலமரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
அல்பர சட்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
சார்ஜர் ஃபுல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
காலம் எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
இனிமேல் வீடியோ கரெக்டா வந்துரும் ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லு.
எல்லாருக்கும் வீடியோ கரெக்டா வந்துரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஊஹூ நரி ஊழ விட்டுருச்சு. சகுனம் கரெக்டா இருக்கு.
அடி ஊழ விட்டுருச்சு.
என் கண்ணுக்கு இவன் தான்டா நரி மாதிரி தெரிஞ்சான். நரிக்கு நான் எங்கடா போவேன்?
வேற என்ன ரொம்ப படுத்துறான்டா.
ஏய் இல்ல ரொம்ப அழகா தெரியாப்பா. சன்லைட் மேல படுதுனே.
காலை வெயில்.
சன்லைட்.
கரெக்டா வெயில் கிட்ட உன் முகத்தை வச்சுக்கிட்ட.
ஏய் வைவு பாத்தியா?
என்னைய காட்டு, என்னைய காட்டு.
கிளாஸ் ஏத்திடா. காதல் வளர்த்தே
அப்பப்ப இவனை காட்டுங்க, என்னையும் காட்டு, என்னையும் காட்டு.
என்ன கேட்டு என்ன கேட்டு
இதயத்தில் உள்ள பெண்ணேனா செடி ஒண்ணுதான் வச்சு வளர்த்தேன்.
போயிருமானே.
இன்று அதில் பூவாய் நீயேதான் பூத்த உடனே காதல் வளர்த்தேன்.
பாட்டு படி.
ஏ புள்ள புள்ள உன்னை எங்க புடிச்ச, ஏ புள்ள புள்ள அத கண்டு புடிச்ச, ஏ புள்ள நினைச்ச, ஏ புள்ள.
உன்னை எங்க
ஏ சித்தப்பா, இவ்வளவு கேவலமா பாட்டு பாடுறியே, யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கியா?
அது உங்க காதல்
ஃபீலே வேறடா, லவ் ஃபீல் உனக்கு தெரியுமா?
உனக்கு தெரியுமா?
என் ஏஜ் வருவீல அப்போங்க உனக்கு தெரியும். என்னோட வயசு கரெக்டா வரும்போது தான் லவ்வா ஸ்டவ்வால் என்கிட்ட வந்து கேட்கல நினைச்சுக்கவே, அவ்வளவுதான் போ. என்னடா என்ன பாக்குறா அப்படி?
காதல் வளர்த்தேன்.
காதல்.
ஃப்ரெண்ட்ஸ் திரும்படா. ஃப்ரெண்ட்ஸ் வாந்தி ஸ்டார்ட் ஆயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாதி காசை நான் வாங்கிட்டு போயிட்டேன். உறிஞ்சி உறிஞ்சி மருந்து மருந்து குடிக்கிறேன். வாய் திறக்க.
ரெடி ஆயிருச்சு, பாடி ரெடி ஆயிருச்சு.
ஷூவை கழட்டு,
பாடியில அடைச்சு.
ஷூவை கழட்டிடு.
ஏடா கையை கழுவிட்டு இருக்க, எங்க போறான்? ஏய் அவன் கழுவுறத பாரு. ஏய் தண்ணி படல மூஞ்சில ஏடா ஊத்துறா.
ஒட்ட காலா கிடக்கு. ஏன்னா ராஜ் என்னது?
டைம் ஆகுதுங்க, சீக்கிரம் மாப்பிள்ளை வர சொல்லுங்க, போலாம்.
இப்பவே வா.
இப்ப கிளம்புனாதாங்க காலகாலத்துல திருப்பதி போய் சேர முடியும். ஏன்னா வண்டி இப்பதான் நல்ல கண்டிஷன்ல இருக்கு.
மாப்பிள்ளை எங்கப்பா?
மாப்பிள்ளை மேக்கப் போட்டுக்கிட்டு இருக்காருங்க.
மேக்கப் போடுறாரா?
ஆமாங்க.
டேய் அழகா, மாப்பிள்ளை மேக்கப் போடுறாராண்டா.
என்ன
திருப்பதி போறதுக்கு எதுக்குடா மேக்கப்?
அட பாவி,
மாப்பிள்ளை
மாப்பிள பயப்படாதீங்க.
குழந்தைங்களா பஸ்ல இறங்கிறீங்க.
ஓடு ஓடு ஓடு.
உட்காருங்கம்மா.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
ஏய் போடா போடா.
போடா. நல்ல மாப்பிள்ளைக்கு நல்ல யோகமடா, நல்ல மணமகன்டா, வந்த நேரமடா.
ரிப்பாப்பரி ரிப்பாப்பரி பாப்பாப்பரி அரே பாப்பரி. அதுவா இப்ப முக்கியம்.
இங்க பாரு, மச்சான், பாதி மீசை காணாமடா.
அதானே இங்க இருக்குடா.
அப்ப அந்த ஓரத்துல எடுத்து விட்டீங்கன்னா மேட்ச் ஆயிரும்.
எடு. அசையாம இருந்த அழகா இருப்பா. மணமகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
மணமகனே மணமகனே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
யோ, யாருப்பா இந்த பையனுக்கு மாப்பிள்ளை வேஷம் போட்டது? இவனெல்லாம் வண்டியில ஏத்தாதீங்கயா.
அட நீங்க வேறங்க, இவர்தான் மாப்பிள்ள உங்க மகன்.
ஏன் மகனா? என்னாச்சுடா மகனா உனக்கு?
ஒண்ணு ஆகலைங்க, மூக்குல இருந்து சளி மாதிரி மீச வடியுது, அவ்வளவுதான்.
ஏய் சும்மாரா, இதாங்க இந்த காலத்து ஃபேஷனு.
இந்த காலத்து ஃபேஷனா? அப்படின்னா வெரி குட் ஃபேஷன் தான்.
வெரி குடுங்க. சீக்கிரமா வண்டியில இருங்க, நேரமா போகலாம்.
அந்த கதையெல்லாம் இங்க விடாதீங்க. ராவு காலம் முடியாம வண்டியில ஏற மாட்டேன்.
அடம் பிடிக்காதீங்க மாமா, வண்டியில இடம் கிடைக்காம போயிட போகுது.
நீங்க 1000 தான் சொல்லுங்க, ராவு காலம் முடியாம வண்டியில ஏறவே மாட்டேன்.
டேய்.